சோ ஹால் அல்லாஹ் மகத்துவம் மிக்கவனைப் பற்றி குராலில் மகத்துவமிக்க ஒரு வசனம் உண்டு இதை மகத்துவமிக்க வசனம் என்று பெயர் வைத்தது யார் அசுலுல்லாஹ் ஹிஸ் அல்லல்லாஹு அலுகி வசல்லம் உபை புனு க ரதியல்லாஹு அன் அல்லாஹுக்கு மிக நெருங்கிய நபித்தோழர்களில் ஒருவர் அசுலுல்லாஹ் கேட்டார்கள் யா அபல் அபல் மூங்க்திர் உபையை அழைத்தார்கள் அபல் மூந்திர் ஐயு ஆயத்தி மழக்கம் இன் கிதாப் அதம் குர்ஆனில் உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவமிக்க ஆயத்தது உபய் சொன்னார்கள் எப்போதும் சஹாபாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாவிற்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் என்று பணிவு அது இரண்டாவது முறை கேட்டார்கள் அபல் முந்திரே உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவமிக்க அல்லாஹுடைய குர்ஆனுடைய வசனம் எது இரண்டாவது முறை அதே கேள்வியை கூறியவுடன் உணர்ந்து கொண்டார்கள் அந்த ஒழுக்கத்தின் அந்த மனிதர் அல்லாவுடைய தூதர் என்னை பதில் சொல்ல சொல்கிறார்கள் என்று பதிலை சொன்னார்கள் ஆயத்துல் ஆயத்து என்ற என்ற வசனத்தை ஓதினார்கள் ஓதியவுடன் உபையுடைய நெஞ்சை அல்லாஹுடைய தூதர் தட்டி கொடுத்து சொன்னார்கள் உபை அல்லா உனக்கு ஐல் ஐல் என்ற மிகப்பெரிய அருட்கொடையை வழங்கி இருக்கிறான் உபையே என்று சொன்னார்கள் கல்வி என்ற அருக்கொடையை அல்லாஹனுடைய கல்விற்கு வழங்கி இருக்கிறான் உபை என்று சொன்னார்கள் அறிஞர்கள் குறிப்பாக குருசியை பற்றி சொல்லும் போது அல்லாஹுடைய ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லால ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் குறிசியில் அல்லாஹு ஒன்று சேர்த்திருக்கிறான் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் ரசூலுல்லாஹி சொல்ல அல்லாஹு செல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் இதை வழக்கமாக்குங்கள் எம்முடைய வாழ்வில் இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் எனக்கு அதில் உதவி செய்யட்டும் நீங்களும் செய்யுங்கள் இஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் உங்களுக்கு உதவி வழங்கட்டும் ஆயத்தில் குருசியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள் أودنا للنكراءكم. رسول الله صلى الله عليه وسلم. شو من قرأ آية الكرسي دبر كل صلاة مكتوبة. وور فردانا تلوه كبركم. يا آية الكرسي ودي لم يمنعه من دخول الجنة إلا الموت. مرنم அவர் சொர்க்கம் புகுவார் அல்லாஹ் கூட்டத்தில் என்ன ஆக்கட்டும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் மூத்தாயிட்டா சொர்க்கம் போயிடலாம் ஆயத்தில் குருசி அபு ஹுரைரா ஜக்காத்துடைய செல்வத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜக்காத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு ஹுரேரா விட்டு விடுவார்கள் ஒரு முறை அவரை பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை விட்டுவிடு நான் உனக்கு ஒன்றை கற்றுத் தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூறா ஓதி முடித்தால் அல்லாஹு ரபுல் அலமின் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் ஷெய்தான் உன்னை காலை வரை தீண்ட இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் இன்ஷா அல்லாஹ் காலை வரை சைத்தான் தீண்ட அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் அசூர் இடத்திலே சொன்னார்கள் யார் அசூல் அல்லா இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தேன் அவர் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார் அம்மா இன்னு அவன் பொய்யன் ஆனால் உண்மையை சொல்லி இருக்கிறான் யார் அவன் இந்த மூன்று நாளும் உன்னை உன்னிடத்திலே பேசியவன் யார் தெரியுமா அபூஹரேரா தான் அவன் செய்த அவன் ஆனால் உன்னிடத்தில் இந்த விஷயத்தில் உண்மையை கூறியிருக்கிறான் என் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அந்த செய்தியை உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்தார்கள் மகத்துவமிக்க வசனங்களில் ஒன்று ஆயத்தில் குருசி அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லாஹு அல்லாஹ் யார் வணங்க தகுதியான இறைவன் அவனை தவிர யாரும் இல்லை வார்த்தை அல்லாஹுவை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை ஒன்றை மறுத்து ஒன்றை உறுதி செய்கிறது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்கிறது முதலில் அதற்கு பிறகு ஒன்றை உறுதிப்படுத்துகிறது இல் அல்லாஹ் படைத்த இறைவன் அல்லாக அவன் உயிருள்ளவன் அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவனுக்கு மரணம் கிடையாது மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் மூத்தாகுவோம் எல்லோரும் மூத்தாகுவோம் இந்த பூமியில் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் அருகதை கிடையாது இதை அறிந்தவர்கள் கவலை இல்லாமல் இந்த பூமியில் வாழலாம் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது அது அன்பாக இருக்கலாம் செல்வமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் மேன்மையாக இருக்கலாம் சிறப்பாக இருக்கலாம் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது மனிதன் மரணமாவான் நபிமார்கள் ரசூல்மார்கள் மரணமாவார்கள் நான் மரணம் ஆவேன் நீங்களும் மரணம் ஆவீர்கள் என் மரண செய்தி உங்களை வந்தடையும் உங்கள் மரண செய்தி என்னை வந்தடையும் வானம் மரணமாகும் பூமி மரணமாகும் அருத் அல்லாஹ் அபுல் ஆலமின் நாளை மறுமையில் இந்த பூமியை மாற்றி இருப்பான் மரணமாக இருக்கும் இந்த பூமி ஏழு வானங்கள் அதில் உள்ள மலக்குகள் அல்லாஹுடைய அரிஷ் அல்லாஹுடைய குருசி

மூத்தாக்கி விடும் மூத்தாக்கியதற்குப் பிறகு அல்லாஹ் சொல்லுவான் லிமனில் முள் குள்ளியும் இந்த நாளில் ஆட்சி ஆட்சியதிகாரம் யாருக்குரியது இப்போது பதில் சொல்லுங்கள் பார்ப்போம் அல்லாஹ் என்ன பெருமை ஆம் அந்த பெருமைக்கு அவன்தான் உரித்தாடவன் என்ன மகத்துவம் ஏன் அவன்தான் மகத்துவத்திற்கு உரித்தாடவன் அல் ஹை அல் கையும் நிலையானவன் அவன் அவனை நிலைப்படுத்துவதற்கு எதுவும் தேவையில்லை அவன்தான் வானம் பூமிகளை நிலைப்படுத்தக்கூடியவன் நிலையானபடவன் வலானோ உறக்கமோ அவனை பீடிக்காது அது அவனுக்கு தேவை கிடையாது அல்லாஹ் உறங்கமாட்டான் உறக்கம் அவனுக்கு தேவை கிடையாது லஹூ மாஃபிசமாவா தியோ மாஃபில் அரத் வானம் பூமிகளில் உள்ள எல்லாம் அவனுக்குரியது எது எனக்குரியது எது உங்களுக்குரியது எது எந்த அரசருக்குரியது எது இந்த உலகத்திலே உள்ள நிர்ண ஆட்சியாளர்களுக்குரியது எல்லாம் அவனுக்குரியது அவன்தான் முடிவெடுப்பான் அவன்தான் நிர்வகிப்பான் கொலில்லா ஹுமமாலி கல்முல்க் அரசர்களுக்கெல்லாம் அரசன் விரும்புபவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் விரும்பாதவர்களை ஆட்சியிலிருந்து இருந்து விடுவான் விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான் விரும்பியவர்களுக்கு இழிவை தருவான் அவனிடத்தில் தான் எல்லா நிலவுகளும் இருக்கிறது அவன் எல்லாவற்றையும் செய்வதில் ஆற்றல் உள்ளவன் இரவை அவன் பகலில் நுழைக்கிறான் பகலை அவன்தான் இரவில் நுழைக்கிறான் உயிருள்ள உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை அவன் தான் வெளியாக்குகிறான் உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதை அவன் தான் வெளியாக்குகிறான் அவன் நாடியவர்களுக்கு அல்லா ரிஸ்கை வழங்குகிறான் وترزق من تشاء بغير حساب على بالله له ما في السماوات والأرض من الذي يشفع عنده إلا بإذنه أبن له من الذي يشفع من الذي يشفع عنده إلا بإذنه أبن ودي له أبن أنمذي أليت வேறு யாரும் சிபாரிசை நோக்கி அல்லாஹுடத்திலே செல்ல முடியாது அல்லாஹ் அனுமதி அளித்தாலே தவிர ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களும் நாளை மறுமையில் அல்லாஹுடைய ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுவார்கள் அல்லாவை புகழ்வார்கள் அல்லாஹ் அனுமதி அளிப்பான் முகம்மதே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசு செய்யுங்கள் சிபாரிசை ஆரம்பிக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழிஹி வசல்லம் சொன்னார்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்புண்டு அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு ஷஃபாத்திற்காக நான் வைத்திருக்கிறேன் அது நாடு நாடு அது நிறைவேறும் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் எதை சொல்கிறார்கள் அல்லாஹ் அனுமதி அளித்தார் யாருக்கு അല്ലാഹുറുല്ല போவது நடந்தது நடந்து முடிந்தது இனிமேல் நடக்க போவது எப்படி நடக்கும் ஞானங்களையும் என்ற எல்லா அவன் இந்த பூமியில் ஒரு இலை கீழே விழ முடியாது அல்லாஹுடைய கல்வி இல்லாமல் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள் மகனே ஒரு செயலை செய்கிறாய் இருந்தாலும் அதை பாறையின் மேல் நீ செய்தாலும் இந்த பூமியில் எங்கே செய்தாலும் வானத்தில் செய்தாலும் சரி அந்த செயல் சிறியதாக இருந்தாலும் கொண்டு வந்து விடுவான் ஏன் இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லா என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் ரசிங்கமான ஒரு செயலை தான் சொல்லுவார்கள் செய்ர்கள் உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாவுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் விடாதீர்கள் அல்லாஹான் என்னை கடைசியாக பார்ப்பவனாக யாரும் மமா பையினே இதீஹி மமா Khalfhum வலா யஹீதுன பிஷை மின் இல்மிஹி ইলல பமா ஷா அவன் கற்று கொடுத்தால கல்வியை தவிர வேறு எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சூழ முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால்தான் அவன் கற்று கொடுத்தான் இந்த மானிடம் கற்று கொண்டிருக்கிறது அதிலிருந்து அல்லாஹ் கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியிலிருந்து தான் அவனுடைய வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறது சொன்னார்கள் ஏழு வானங்களும் பூமியும் அல்லாஹுடைய குருசிக்கு முன்னால் பாலைவனத்தில் வீசப்பட்ட மோதிரத்தை போன்றுதான் ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு மோதிரத்தை விட்டறிந்தால் அந்த பாலைவனத்தில் மதிப்பெண்ண அதுதான் ஏழு வானங்களை ஒப்பிடும் போது பூமி ஏழு வானங்களை ஒப்பிடும் போதும் பூமியை ஒப்பிடும் போதும் அல்லாஹுடைய குருசி அல்லாஹுடைய குருசி எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் அதை நிர்வகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியம் அல்ல ஏன் அலி அவன் உயர்ந்தவன் அல்ல அதீம் சொல்லுகின்றான் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் அல்ல அதீம் நான் மகத்துவமானவன்